Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான சிட்டிக்கு மத்தியில் ஒரு லோ பட்ஜெட் வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயில் அடுத்து வெட்டூர்னி மடம். வெட்டூர்னி மடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் பேக்கரி. இந்த கோல்டன் பேக்கரி பக்கத்தில் தான் நம்ம இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுடைய பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது அடிக்கு உங்களுக்கு வந்துட்டு அஞ்சடி பாதை தான். ஸோ அஞ்சடி பாதைன்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு பைக்கெல்லாம் தாராளமாக வரும் போகும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சென்ட் பரப்பளவு, ரெண்டு சென்ட் பரப்பளவில் அமைச்சிருக்காங்க. முன்னால் நீங்கள் பார்த்தீங்க இடமெல்லாம் தாராளமாக அமைச்சு தான் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னால் உங்களுக்கு வந்துட்டு ஒரு தென்னை மரம் நிற்குது. ஸோ பாருங்கள், அப்படி இருக்குது. இப்போ நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட் அவுட் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதை வந்து ஒரு பெட்ரூம் ஆக்கினாலும் ஆக்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த இட வசதிகள் இருக்குது இதில். ஸோ வீட்டுக்குள்ளே பார்ப்போம். வீடு நல்ல ஸ்டாண்டர்டான கண்டிஷனான வீடு தான். உங்களை நான் உள்ள காணிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்டிங்கோ இல்லை ஒயிட் வாஷும் அடித்தாலே போதும். பாக்கி பாருங்கள், வீடு நல்ல ஃபுல் ஃபுல் கண்டிஷனில் தான் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஹால். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. நான் அதை காணிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஹாலு. ஹால்லேருந்து நம்ம நேராக லெஃப்ட் சைடில் பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு பெட்ரூம் தான். பெட்ரூம் அப்படின்னாலும் உங்களுக்கு பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற முறையில் நல்ல லெந்தாக பெரிய பெட்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்துட்டு ஒன்று பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற முறையில் பெரிய பெட்ரூம் தான் இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் இன்னொரு பெட்ரூமை நம்ம அமைக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் இருக்குது. கிச்சன் பக்கத்துலேயே உங்களுக்கு டைனிங் கொடுத்துருக்காங்க. டைனிங் வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் உங்களுக்கு தேவைன்னா ஒரு மறிச்சாச்சுன்னா உங்களுக்கு இன்னொரு பெட்ரூமாக உங்களுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இதை பாருங்கள், இது வந்து உங்களுக்கு கிச்சன். வீடு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல கண்டிஷன் தான். ஒரு சின்ன ஒரு பெயிண்டிங்கோ இல்லை ஒயிட் வாஷோ கொடுத்தா போதும். பாக்கி வீடு நல்ல சூப்பரான ஒரு வீடு தான் பாருங்கள். இதில் உங்களுடைய பொருட்கள், அதாவது பாத்திரங்கள் எல்லாமே அடுக்கி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் ஸ்லாப்பும் அவங்க செட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது டைனிங் ஹால், பெரிய டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைன்னா இதை மறித்து நீங்கள் ஒரு பெட்ரூமை எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு பின்னால், அதாவது இது பார்த்தீங்கன்னா பின்னால் வந்து உங்களுக்கு வில்லேஜ் கிச்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விறகடுப்பு, கேஸ் அடுப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இடங்கள் இருக்குது. கிச்சனை உங்களுக்கு செட் பண்ணி தந்திருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம், அதான் பாத்ரூம் உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் ஸ்டைலில் தான் கொடுத்துருக்காங்க இந்த வீட்டுக்கு. பார்க்குறீங்க, எல்லா வசதிகளும் நிரம்பி இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட் என்னென்னா இருபத்தி ஏழு லட்ச ரூபா தான் ஃபைனல். கடைசி ரேட்டு தான் இருபத்தி ஏழு லட்ச ரூபா. ஏன்னா சிட்டிக்கு மத்தியில் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. ஸோ பாருங்கள், மேலே மேலே பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி குடியிருப்புன்னு சொல்லியாச்சுன்னா ஃபுல்லாக என்ன வெட்டூர்னி மடத்தை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக எல்லாமே ஃபுல்லாகவே குடியிருப்பு தான். குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் நம்ம இந்த வீடை கொண்டு வந்திருக்கோம். இந்த வீட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய ஃபைனல் ரேட்டு இருபத்தி ஏழு லட்சம்னா உங்களுக்கு தருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த லோ பட்ஜெட் வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.